சார் இப்போ ஜாதகம் தெரியுதுங்களா? வெங்கட் ஜாதகம். இப்போ நாலு மூணு ரெண்டாயிரம் மூணு நாற்பது பிஎம் சென்னையில் பிறந்திருக்காரு. அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம். லக்னம் பார்த்தீங்கன்னா இவருக்கு கடக லக்னம். ரைட்டுங்களா? நீங்கள் கொடுத்த ஜாதகம் சரியாக தான் இருக்கும்.
ம். ஆமா.
சரி, இப்போது வந்து இவருக்கு என்ன கேள்வி சார் பார்க்கலாம், சொல்லுங்கள்.
தம்பி பையன் திருமணம் பற்றி தான்.
ரைட்டு, சந்தோஷம் தான். தம்பி பையனுக்கு கல்யாணம் ஆகிறது நல்லது தான். முப்பது மூணு ரெண்டாயிரம் மூணு நாற்பது பிஎம் மூணு நாற்பது பிஎம் சென்னையில் பிறந்திருக்காரு. லக்னம் வந்து கடக லக்னம். இப்போ வந்து ஏழாம் இடத்துல கேது இருக்காரு.
ஆமா.
ச- சனி வந்து ஏழா ஏழாம் பத்தாவது பார்வையாக ஏழாம் வீட்டை பார்த்துட்டு இருக்கு. சரிங்க. இப்போ நடக்கிறது வந்து குரு மகா தசையில சனி புத்தி நடந்துட்டு இருக்கு.
ஆமா.
சரிங்க. இப்போ உங்களுக்கு என்ன டவுட்டு சொல்லுங்க.
இப்ப வந்து ராகு கேது மிடில் பாயிண்ட்ல வந்து சனி குரு இருக்கு.
ஆமா.
ஏழு கூடிய சனி அந்த அந்த பாயிண்ட்ல இருக்கு ஒண்ணு.
ஆமா.
சனி வந்து நீ- நீச்சமாயிருக்கு.
Okay okay.
ஏழு கூடியவன் நீச்சம், நீச்ச பங்கமாயிருக்கு.
சரி. ஆ.
இப்ப ஏழு கூடிய சனி புத்தியில திருமணம் ஆகும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஆ.
ஏழுல சுக்கிரன் இருக்கு, கூடவே சந்திரன் இருக்காங்க.
ஆ. ம்.
அதனால சனி புத்தி அந்த சு- சுக்கிரன் அந்தரம், சூரியன் அந்தரம், ரெண்டு கூடிய சூரியனோட அந்தரம் இதுல கல்யாணம் ஆகும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
Okay okay. ம்.
இப்ப பன்னெண்டாம் இடத்தை வந்து சனி செவ்வாய் பாக்குது. கொஞ்சம் கொஞ்சம் கன்ஃபியூ என்ன என்ன புரியல இது.
ஆ. சரி சரி சரி. அதான் பன்னெண்டாம் இடத்தை செவ்வாய் சனி பார்க்கும்போது அது செவ்வாய் சனிக்குரிய டிஸ்டர்பன்சஸ் இருக்கும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணலாம். ரைட்டு. ஆ சொல்லுங்க.
அப்புறம் ஏழு கூடிய வந்து பத்துல இருக்காரு சார்.
ஏழு கூடியவர் பத்துல இருக்கிறது நல்லதுதான். வே வேலைக்கு போகிற மனைவி கிடைக்கும்.
Okay sir.
இல்லை அட்லீஸ்ட் வந்து சௌகரியமாக இருக்கக்கூடிய மனைவி கிடைக்கும். வசதி வாய்ப்போடு இருக்கக்கூடிய மனைவி கிடைக்கும்.
Okay.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்பட வேண்டியதில்லை.
Okay.
ஆமாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பையனுக்கு வந்து உத்தியோகத்தில் இப்போ கல்யாணம் வந்து நீங்கள் முயற்சி பண்ணாலும் இப்போ கல்யாணத்தில் இவருக்கு வந்து அதிக ஈடுபாடு இல்லை. ஆனாலும் இவர் வந்து வேலையில் வந்து நம்ம ஸ்டெடி ஆகணும், இன்னும் கொஞ்சம் பெரிய வேலைக்கு போகணும் அப்படின்னு ஒரு சிந்தனையில் பையன் இருக்கார்.
ம். ம்.
ஆனால் பேரண்ட் பேரண்ட்ஸ் சொன்னால் இப்போ வந்து பொண்ணு தேடலாமே தவிர பட் வந்து பையனுக்கு வந்து அந்த சிந்தனை இன்னும் வரல சார்.
சரி. ம்.
என்ன அப்படியே வ அப்படியே வரணும் அப்படின்னாலும் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே ஜூ மே ஜூனில் தான் இவருக்கு வந்து திருமணத்துக்குரிய வாய்ப்பு இருக்குது.
சரி. ம். ம்.
இப்போ தசா புத்தினும் நல்லா இருக்கு. குரு தசை சனி புத்தியில கல்யாணத்துக்குரிய வாய்ப்புகள் நல்லா இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம். சரி.
பட் இருந்தாலும் இப்போ தற்போதைக்கு வந்து இவருக்கு வந்து சிந்தனை வந்து உத்தியோகத்துல வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகணும், இன்னும் ஒரு இன்னும் இன்னும் கொஞ்சம் பேர் ரீச் ஆகணும் அப்படின்னு ஒரு சிந்தனை வச்சிருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சரி. ம். சரி.
ஸோ அதனால அதை ரீச் ஆன பிறகு தான் அவர் வந்து கல்யாணத்தை பற்றியே சிந்திப்பார் அப்படின்னு ஜாலியாக இருப்பார்.
ம்.
அதுக்கு அதை வச்சு நம்ம கல்யாணம் ப நல்லா ஸ்டைல் பண்ணிக்குவார், போவார், வருவார். அதை வச்சுலாம் நம்ம க கல்யாணம் ஆசை வந்துச்சுன்னு நினைச்சிடக்கூடாது. கரெக்டாக என்ன அது வேற, இது வேற.
சரி. ம்.
இவருக்கு வந்து கல்யாணம் வந்து அடுத்த மே ஜூனில் தான் நடக்கும்.
சரி.
இன்னும் ஒரு வருஷம் இருக்கு.
சரி. இவர் வந்து பிராமின், அதே இதுலயே நடந்துரும் இல்லையா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஜாதகத்தில் வந்து லக் லக்னத்தில் ராகு இருந்துச்சுன்னா மாற்றங்கள் வரலாம் அப்படின்னு வாய்ப்புகள் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா?
ம். ம். ம்.
இருந்தாலும் இவர் ஜாதக பிரகாரம் பார்த்தீங்கன்னா இவருடைய இதுலேயே தான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
இவர் அப்படி ஏதாவது லவ் அஃபையர்ல இருந்தால் கூட அது டி டிஸ்கண்டினியூ ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு.
Right right right.
ஆமாம், டிஸ்கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறைய பிரைட்டாக இருக்கு.
Okay. சரி.
ஆமாம், அதனால வந்து இப்போ வாய்ப்புகள் இப்போ தற்போதைக்கு இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஓகே. இல்ல அவரு பாரு பொண்ணு பாருங்கன்னு சொல்லிட்டாரு.
பாருங்க, அதான் பா இப்போ வந்து இப்போ மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு ரொம்ப, பொண்ணு கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கிறதுனால டே லேட்டாக பாரு பாருன்னு சொல்லுவார், அவ்வளோதான்.
ம். சரி.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்து அவங்க அம்மா வந்து பொண்ணோட பையனோட அம்மா வந்து சீக்கிரம் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு இருப்பாங்க.
ம். சரி.
அதனால சரி பாருமான்னு சொல்லியிருப்பார், அவ்வளோதான்.
Okay okay.
அடுத்த வருஷம் இந்த கல்யாணம் இந்த நேரத்தில் நடக்கும், கவலைப்படாதீங்க.
சரி sir, thank you sir.
Thank you thank you sir, bye Siva.
Okay.
Okay Siva, okay. சரி, இது இது இந்த ஜாதக சம்பந்தமா யாராவது பே பேசலாங்களா? ஏதாவது கருத்து கருத்துக்கள் தான் இது வந்து பதில் வந்து அவருக்கு மட்டுமே சொல்லலை, யார் வேணாலும் பேசலாம்.
ஆ சார். சார் உளுந்தூர்பேட்டையிலிருந்து மணிகண்டன் சார்.
சொல்லுங்க மணிகண்டன். இப்போ வீடியோ வீடியோ ஓப்பன் பண்ணாதான் பேசலாம், இல்லைன்னா பேசக்கூடாது.
சார். ஆ ஓகே சார், தெரியுதா சார்?
ஆமாம், ஆ ஆ ஓகே தெரியுது சார், பேசுங்க சார்.
சார், இப்போ லக்னத்துக்கு ஏழுல சுக்கிரன் அமர்ந்து, பொதுவா சுக்கிரன் கேதுவோட இணைஞ்சிட்டாலே திருமணம் அஹ், நிச்சயம் தாமதம் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்களே சார்.
ஆ ஆமாம் ஆமாம், கண் உண்மைதான் சார்.
முப்பது வய முப்பது வயதிற்கு மேற்பட்டு தான் திருமணம் நடக்கும், நம்ம என்னதான் முயற்சி பண்ணலாம்.
நடக்கும் நடக்கும், கரெக்டு தான். ஆனால் இந்த ஜாதகத்தில் பா ஆ சொல்.
அதுவும் இல்லாம அதுவும் லக்னாதிபதி சந்திரனுக்கு இரண்டாம் இடத்துல சூரியனும் புதனும் இணைஞ்சிட்டாங்க, ரெண்டுல சூரியன். ஏன்னா லக்னாதிபதிக்கு அப்படி பார்க்கும்போது அதனால திருமணம் நிச்சயம் தாமதமாகும் அப்படின்றது என்னுடைய.
ஆமாம், தாமதமாகும், இருந்தாலும் வந்து இவருக்கு வந்து முடிஞ்சிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஏன்னு கேட்டீங்கன்னா லக்னம் வந்து சந்திரா லக்னம், ஆ லக்னம் வந்து லக்னாதிபதி வந்து சுக்கிரனோட இணைந்து இருக்கிறார்.
ஓகே.
அதனால அந்த ஆசை ஆசைகள் வந்து அதிகமாக இருக்கும் இவருக்கு.
ஆமா.
அது இல்லாமல் இவருடைய ஜாதகத்துல ஒன்பது பத்துக்குரியவர்கள் வந்து பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்காங்க.
ம்.
அதனால இவன் வந்து இப்பவே நல்ல உத்தியோகத்துக்கு சேர்ந்துட்டு இருப்பார் பையன் கண்டிப்பா.
ம். ஓகே.
அதனால நல்ல உத்தியோகத்துக்கு வந்ததுனால அடுத்த ப்ரொமோஷன் வந்து கல்யாணம் தான் இல்லையா?
ஆ.
நல்ல உத்தியோகத்துக்கு வந்த பிறகு கல்யாணம் தான் அடுத்த காரியம்.
ஆமா சார்.
ஆனாலும் கல்யாணத்துக்குரிய நிலை நிலை வந்துடுச்சு.
சரிங்க சார்.
அது இல்லாமல் சுக்கிரன் கேதுவோட இணைஞ்சா நீங்க சொன்ன மாதிரி பெண்கள் கிட்ட வெறுப்பு, லேட் மேரேஜ் வருவதற்கு வாய்ப்பு உண்டு.
சரி.
ஆனா இதுல பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து இருபத்தி நாலு டிகிரியில இருக்காரு.
ம். ஓகே.
சுக்கிரன் வந்து இருபத்தி நாலு டிகிரியில இருக்காரு. இந்த கேது வந்து கேது வந்து ஏழு டிகிரியில இருக்காரு.
கேது.
என்ன அப்போ இதுக்கும் அதுக்கும் பயங்கரமான வேரியேஷன் வருது இல்லையா?
Okay, okay sir. Ah okay sir.
பயங்கரமான வேரியேஷன். அப்போ பாருங்க, இதுல இதுல நல்லா தெரியுதுங்களா?
ஆ தெரியுது சார்.
அப்போ சு சுக்கிரன் வந்து இரநூத்தி தொண்ணூத்தி நாலு டிகிரி,
இருநூத்தி தொண்ணூத்தி நாலு.
கேது பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ஏழு டிகிரி.
கேது இருநூத்தி எழுபது.
அப்போ ரெண்டுத்துக்கும் நடுவில் எவ்வளோ டிகிரி வேரியேஷனு?
இருநூத்தி எழுபது.
கிட்டத்தட்ட பதினஞ்சு டிகிரிக்கு மேலே வித்தியாசம் இருக்கு.
ஆ ஆமா, ஆமா சார்.
பதினஞ்சு பதினே பதினேழு டி பதினெட்டு டிகிரிக்கு வித்தியாசம் இருக்கு. அப்போ இவ்வளோ வித்தியாசம் இருக்கும்போது கேது வந்து சுக்கிரனை அஃபெக்ட் பண்ணாது,
ஓகே சார். ம். Okay sir.
கண்டிப்பா பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிடலாம். அது இல்லாம கேது வந்து சுக்கிரனோட சுக்கு கேது இப்போ அந்த ஜாதகத்தில் பாத்தீங்கன்னா கேது வந்து சுக்கிரனையும் சந்திரனையும் ஏற்கனவே கிராஸ் பண்ணி வந்துட்டார்
சார் ஓ ம். ஓகே சார்.
கிராஸ் பண்ணி வந்துட்டார். அதனால கேதுவோட தோஷம் வந்து கே ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதுனால கலத்தர தோஷம் தோஷம்தான்.
ம்.
ஆனால் இந்த சுக்கிரனையும் சந்திரனையும் அஃபெக்ட் பண்ணல
ஆமா சார். ஓகே சார்.
அஃபெக்ட் பண்ணல. அதே மாதிரி சந்த் சந்த்
ஆனா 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 இவருக்கு திருமணம் ஆனாலும் அந்த ஆஹ், படுக்கை ஸ்தானம்ன்றது அவர் ஒரு ரிலேஷன் மாதிரி வீட்டுக்கு லீவுக்கு வந்துட்டு போற மாதிரி தான் இருக்கும் அப்படின்றது தோணுது. ஏன்னா இப்போ செவ்வாய் சனி சேர்ந்து பன்னெண்டாம் இடத்தை பாக்குது.
இல்ல இவ ஆமா இப்போ ஒரு
அதனால வெளிநாடுகளில் இவர் வசிச்சு வாழற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு.
இல்ல வெளிநாடு போக மாட்டாரு, உள்நாட்டுல தான் இருப்பாருங்க.
ம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா பத்தா பத்தாம் அதிபதி செவ்வாய் ஆகி அவர் வந்து பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்காரு குருவோடு தான்.
அதான். ஆ. ம்.
அதனால உள்நாட்டுக்குள்ளதான் இருப்பாரு.
ஓகே சார்.
என்ன ஒண்ணு, உள்நாட்டிலே இருந்தாலும் இவருக்கு வந்து அந்த தாம்பத்திய சுகம் வந்து கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது.
இருப்பார். ஆ ஆமா ஆமா. கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ஏன்னா அந்த பன்னெண்டாம் இடத்தை வந்து சனியும் செவ்வாயும் பார்க்கறதுனால இவருக்கு வந்து ப்ராப்ளம் எப்படி வரும் அப்படின்னா மனைவியால வரும்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்.
இவருக்கு ஒர்க்கே வந்து நைட் டியூட்டி கொடுத்துட்டு பகல்ல மூச்சு நின்றுடான்னு சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுடும்.
ஆமா ஆமா ஆமா
அப்போ வந்து அப்பவும் தாம்பத்திய சுகம் வந்து அஃபெக்ட் ஆகும் அப்படின்னு அர்த்தம்.
ஆமா ஆமா சார். கண்டிப்பா சார்.
ஸோ அதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு அப்படி சொல்லலாம். நம்ம மேக்சிமம் இவர் வந்து அப்ராடு போவாருன்னு சொல்றதுக்கு வாய்ப்புகள் அவ்வளவா இல்லை.
ஓகே. இல்ல, வெளிநாடு வெளி மாநிலம் அந்த மாதிரி.
வெளி மாநிலத்துக்கு ஒன்றும் பாசிபிலிட்டி லைட்டா இருக்கு. பட் வந்து ஜென்ரலா இவர் போக மாட்டாரு.
ஆமா ஆமா சார்.
ஏன்னு கேட்டீங்கன்னா இவர் ஜாதகத்தை வந்து ரெண்டாம் இடத்தையும் நாலாம் இடத்தையும் குரு பகவான் பாக்குறாரு. அப்ப சுகங்கள் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாரு. என்ன அவர் வீட்டுக்குள்ளேயே சுத்தி சுத்தி வருவாரு.
ஆமா சார்.
என்ன அப்படிதான் இருப்பார்.
ம். ஓகே.
எப்படி சார் இருக்காரு பையன்? ஆ சரி சரி, என்ன மியூட் போட்டுக்கிறீங்க?
ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் சார், வீட்லயே தான் சார் இருக்காரு.
வீட்டிலே தான் இருக்காரு. ஆ work from home. Ah right right ah right right. Up
Okay, okay.
நல்லா ஜாலி நல்லா ஜாலி டைப் தான், நல்லா வேலையில இருக்காரு பெங்களூர்ல.
ஆ
ஆ.
ஒரு லட்சத்துக்கு மேல சம்பளம் வாங்குறாரு.
அதான் தொழில் ஸ்தானம் ஸ்ட்ராங்காக இருக்குது. தர்ம கர்மாதிபதி யோகம் இந்த ஜாதகத்தில் தர்ம கர்மாதிபதி யோகம் ஒர்க் அவுட் ஆகுது பாருங்க.
Okay sir.
ஆமாம், ஆ நல்ல பிரமாதமாக இருக்கு. என்ன ஒன்று, மனைவியால் பிரச்சனைகள் எப்படியும் இருந்து கொண்டு தான் இருக்கும் பிற்காலத்துலேயும்.
ம்.
ஏன்னா அது இல்லைன்னு சொல்ல முடியாது.
சரி சரி சரி. ம்.
மற்றபடி ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இருக்காது.
சரி சரி.
ஓகே, வாழ்த்துக்கள், சந்தோஷம்.
சார், இந்த சு- சு- சுக்கிரன் வந்து செவ்வாயோட சாரம் பெற்றிருக்கிறாரு.
ஆ சொல்லுங்க. ஆ
அதனால இவருக்கு அஹ், மற்ற மற்ற தொடர்பு ஏதாவது ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குமா சார்?
இவருக்கு வந்து ஏகப்பட்ட தொடர்பு வரும், வராதுன்னு சொல்ல முடியாது. லக்னத்துல ராகு சந்திரன் இருக்காரு.
ஆ, அது, ஆ,
பார்க்க பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா இருப்பாரு, நல்ல மன்மதன் மாதிரி இருப்பாரு.
ஆ.
மா ம ஆ ரைட்டு, ஆ ஓகே.
ஏன்னா சு- சுக்கிரன் செவ்வாய் தொடர்பு ஏற்பட்டுட்டாலே அந்த இடத்துல ஒரு நிச்சயம் ஒரு தொடர்பு ஏற்படும் அப்படின்ட்டு ஒரு விதி இருக்கு இல்லைங்களா சார்?
சுக் சுக்கிரன் சந்திரன் இணைந்தா கூட கண்டிப்பா பல பெண்கள் தொடர்பு உண்டு.
Ah, okay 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 sir.
ஆமா, அதனால அது பாட்டுன்னு அது இருக்கும்.
Ah,
அதுக்கும் மேரிட்டல் லைஃப்க்கும் சம்மந்தம் இல்லை. அது பாட்டுன்னு அது இருக்கும்.
okay. ஆனா அரேஞ்ச் மேரேஜ் தான்.
அது அது அரேஞ்ச் மேரேஜ் தான் இருக்கும். பட் வந்து இவருக்கு வந்து அடிஷ்னல் அஃபயர்ஸ் வந்து இருக்கும்.
ம்.
பட் வந்து அது இலைமறை காய்மறையாக இருக்கும். ஏன்னா இவர் வந்து க கணக்குல கில்லாடி இவர்.
Okay okay
என்ன, அதனால கணக்குல கில்லாடி, கண்ணா முன்னாடி செலவெல்லாம் பண்ண மாட்டார் இன்னொருத்தருக்காக. என்ன, அதனால வந்து உஷார் பேர் வழி.
okay sir.
ஆ ஓகே ஓகேவா sir? Keerthivasan sir?
Okay okay, right sir, right sir.
Right sir, காசு நிறைய சேர்த்து கொடுக்க கொடுப்பார்.
Thank you sir.
Thank you thank you, ரொம்ப சந்தோஷம்.
Thank you. Okay.
அடுத்தது.